எல்லாத்துக்கும் வணக்கங்க.
எல்லாத்துக்கும் வணக்கங்க.
இன்னைக்கு இந்த வீடியோல எது சம்பந்தமா பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூரோட ஸ்லாங்கை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். என்னதான் நம்ம எல்லாரும் தமிழ்நாடு, நம்ம எல்லாமே தமிழர்கள் அப்படின்னாலும் நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஸ்லாங் வந்து இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லாங் பேசுவாங்க, விழுப்புரம்ல ஒரு ஸ்லாங் பேசுவாங்க, திண்டுக்கல், தேனி, இந்த மாதிரி வந்து காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, இப்படி எல்லாமே ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு ஸ்லாங் பேசுவாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லாங் வந்து பேசுவாங்க. அது வந்து kongu tamil அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்க பெரும்பாலும் கோயம்புத்தூர் மாவட்டத்துல கிராமப்புறங்கள்ல இருக்கிற மக்கள் வந்து இன்னும் வந்து இந்த ஸ்லாங்கை தான் வந்து பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுல ஒரு டாப் 35 வார்த்தைகள் வந்து அதிகமா பயன்படுத்துறது என்னென்னலாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோல வந்து பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வந்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல இன்னொரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களை திட்டுறதுனாலும் கூட மரியாதை கொடுத்து தான் திட்டுவோம். அடிச்சு போடுவனுங்க, கம்முன்னு போயிருங்க, எனக்கு கோபம் வருதுங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஒருத்தவங்களை திட்டுறதுனாலும் கூட நம்ம வந்து அந்த இங்க போட்டு தான் வந்து நம்ம திட்டுவோம்.
தடம் ஒரு வழிப்பாதை.
இட்டேரி, இத்தாச்சோடு இருக்குது, இத்துணூண்டு இருக்குது, உப்பசமா இருக்குது,
பெருசா இருக்கு, சிறுசா இருக்கு, ஒரே புழுக்கமா இருக்கு, வீட்டுக்கு சொந்தக்காரர் வர்றாங்க,
அட உரம்பரக்காரர் வர்றாங்க,
வேகமா போகலாம், சேர்ந்து போலாம்,
அட விசுக்குன்னு போலாம், அட வாங்க ஒட்டுக்கா போலாம்,
எங்க வீட்டுல கொலக்கட்டை,
எங்க வீட்டுல இன்னைக்கு நாம்பலு, சீமாறு,
தொடப்பு கட்டை, வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு,
வடக்கால தெக்கால கிழக்கால மேக்கால,
பின்னாடி கொல்லப்புறம்,
கொடக்காளி,
பிளேட்டு தட்டம்,
வட்டலு,
டம்ளரு,
கெலாசு,
வடச்சட்டி, செருப்பு போட்டு வா,
வடக்கல்லு, செருப்பு தொட்டுட்டு வா,
குளிச்சுட்டு வா, வீட்டை லாக் பண்ணு,
அட தண்ணி வாத்துட்டு வா, வீட்டை தொறக்கூட்டிட்டு வா,
ரொம்ப அரிக்குது,
ரொம்ப பிக்குது,
புரோட்டாக்கு சால்னா வேணும், குருமா வேணும்,
குழம்பு வேணும்,
கொசு கடி,
சொல்லக்கடி, பாச்ச,
கரப்பாம்பூச்சி, எங்க ஊர்ல திருவிழா,
எங்க ஊர்ல நோம்பி,
விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்,
அட வேணாங்கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், தேவுல,
பரவாயில்ல, மயக்கம் வேற வருது,
கிருகிருன்னு வருது,
சின்ன பாத்திரம்,
போசி,
முயல், உடனடியா,
மொசலு, மடார்னு,
அமைதியா இரு,
அட பொட்டாட்டம் இரு, அட ஓரியாட்டம் போடாதீங்கப்பா, மொட்டு,
சண்டை கட்டாதீங்க, முட்டை, மணத்தக்காளி கீரை,
சுக்குட்டி கீரை,
பூசணிக்காய்,
அரசாணிக்கா,
ஓனா, சட்டை போட்டு வா.
ஒடக்கா, அட அங்கராக்கு போட்டு வா. இப்ப நீங்க பார்த்ததுதான் கோயம்புத்தூர் ஸ்லாங்குங்க. டாப் 35 வேர்ட்ஸ் வந்து இது வந்து கிராமப்புறத்துல வந்து இன்னைக்கும் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்ட் 2 வேணும் அப்படின்னா வந்து கீழே பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பார்ட் 2 வீடியோ வந்து மேக் பண்ணிடலாங்க. நம்ம வீடியோவை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல வந்து சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.